அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நம்மளோட சேனலில் அடிக்கடி நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயந்தான், உதடுகளில் இருக்கிற கருமைக்கு என்ன பண்ணலாம், வீட்டில் ஏதாவது ஹோம் ரெமெடிஸ் இருக்குதா, இருந்தால் கட்டாயம் வீடியோவில் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்காகவும் தான் ஈஸியாக வீட்டில் செலவே இல்லாமல் எப்படி உதடுகளில் இருக்கிற கருமையை இல்லாமல் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய லிப்ஸ் டார்க் ஆகுறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த விஷயங்களை தெரிஞ்சு கொண்டா மட்டும்தான் இதுக்கப்புறமா நம்முடைய லிப்ஸை பாதுகாக்கிறதுக்கு சின்ன நாலேஜ் நம்மக்கிட்ட இருக்கும். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக். பொதுவாக நம்ம எப்போவுமே வீட்டில் இருந்து வெளியில் போகும்போதும் சரி, அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும், ஒரு ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் டெய்லி நம்ம எப்போயாவது ஒருக்கா ரெடியாகும் போது கண்டிப்பாக நம்ம லிப்ஸ்டிக் வேர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ நம்ம யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக் நல்ல தரமான லிப்ஸ்டிக்காக இருக்குதா அப்படிங்கிறத ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதிகமாக கெமிக்கல் பயன்படுத்தப்பட்ட லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி கடைகளில் கிடைக்கிற மிக குறைந்த விலையில் வாங்கக்கூடிய லிப்ஸ்டிக் மூலமாக நமக்கு எப்போவுமே நம்மளோட உதடு வந்து கருமையாகிறதுக்கு நிறைய பங்கு இருக்குது. ஸோ நீங்கள் வாங்குகிற லிப்ஸ்டிக் தரமான லிப்ஸ்டிக்காக இருக்குதா அப்படிங்கிறத ஒருக்கா டபுள் செக் பண்ணிவிட்டு வாங்குனீங்க அப்படின்னா இதுக்கப்புறமா உங்களோட லிப்ஸ் வந்து டார்க் ஆகுறதுக்கு சான்ஸ் வந்து குறைவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது காரணம் சன்லைட். இதுதான் முக்கியமான காரணம். நம்ம வெயிலில் போகிற நேரம் நம்மளுடைய முக சருமம் வெயிலுக்கு சுடுபடுறதா இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி முகத்தில் கருமை, அதாவது பிக்மெண்டேஷன் வாரது, பிளாக் டாட்ஸ் வாரது, இந்த ரீசன் எல்லாம் சன்லைட்டால் நம்மளோட ஸ்கின்னுக்கு வர்ற மாதிரியே நம்மளோட உதடுகளுக்கும் நிறைய எஃபெக்ட் இந்த சன்லைட்டால் கிடைக்கும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த உதடுகளில் இருக்கிற ஓரங்கள், அதாவது நடுப்பகுதி இல்லாமல் உதடுகளில் இருக்கிற ஓர பகுதிகளில் டார்க்காக நம்மளோட லிப்ஸ் இருக்கும். அதை வந்து நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ஈஸியாக அது வந்து போயிடாது. ஸோ அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா உதடுகளில் இந்த சன்லைட்டால் ஏற்படுற பிக்மெண்டேஷன் தான் அது. ஸோ இதில் இருந்து நம்மளோட லிப்ஸை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நம்ம வெயிலில் போகிற நேரம் எப்படி சன் க்ரீம் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி உதடுகளுக்கு எஸ்பிஎஃப் உள்ள ஏதாவது ஒரு லிப் பாம் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சூரிய வெளிச்சத்தில் இருந்து ஏற்படுற தாக்கத்தில் இருந்து நம்மளோட உதடுகளை பாதுகாக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். மூன்றாவது காரணம், நம்மள நிறைய பேருக்கு சில பழக்கங்கள் இருக்கும். அது எவ்வளவுதான் நம்ம இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தாலும் நம்மளை விட்டு போகாது. அதை இல்லாமல் பண்ணுறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பற்களால் உதடுகளை அடிக்கடி கடிச்சிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நாக்கால் உதடுகளை நனைச்சிட்டே இருப்பாங்க.
இந்த பழக்கங்கள் உள்ளவங்களுக்கும் உதடுகள் அதிகமாக கருமையாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பழக்கம் உங்கள்கிட்ட இருந்தால் அதை மெது மெதுவாக நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து இல்லாமல் பண்ணுங்கள். அப்போதான் உங்களோட உதடுகள் எப்போவுமே பொலிவாக அழகாக இருக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஃபைனலாக நாலாவது காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். நம்மளுடைய முகத்துக்கு ஒயிட்னிங் க்ரீம் அப்படி இல்லாட்டி ப்ளீச்சிங் க்ரீம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட உதடு கருமையாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதிலே முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மூன்று மாதம் அப்படி இல்லாட்டி ஆறு மாதத்துக்கு இந்த மாதிரி ப்ளீச்சிங் க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போதோ உங்களுடைய உதடுகள் ஒரு டார்க் பர்பிள் ஷேட் கலந்த ஒரு கருமை நிறமாக இருக்கும். அதோட ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் க்ரீம் யூஸ் பண்ணுறதோட எஃபெக்ட் தான் உங்களோட உதடுகள் மூலமாக வெளிப்படுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இப்போவுமே ப்ளீச்சிங் க்ரீம் அப்படி இல்லாட்டி அதிக கெமிக்கல் கலந்த ஒயிட்னிங் க்ரீம் யூஸ் பண்ணிட்டு வர்றீங்களா இருந்தால் அதை முதலாவதாக ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த நாலு காரணங்களில் இருந்தும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களோட உதடுகளை ரொம்ப அழகாக பொலிவாக pinkish கலரில் வைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். நம்மளுடைய உதடுகளில் இருக்கிற கருமையை இல்லாமல் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி நிறைய பேருக்கு வெயில் காலங்களாக இருக்கட்டும் மழை காலங்களாக இருக்கட்டும் உதடுகளில் நிறைய வெடிப்புகள் இல்லாட்டி உதடு வந்து நல்லாவே உலர்ந்து போன மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே நம்ம செலவே இல்லாமல் வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்ததாக பார்த்துடலாம். ஒரு சின்ன பவுலில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் எடுக்கிற சீனி நல்ல கிறிஸ்டலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு தேசிக்காய் சாறு சேர்த்துக்கொள்ளுங்க. இன்கேஸ் உங்களோட உதடுகளில் வெடிப்புகளோ காயங்களோ இருந்தால் நீங்கள் தேசிக்காய் சாறு சேர்க்காம அதுக்கு பதிலாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் அப்படி இல்லாட்டி கோகோனட் ஆயில் ஏதாவது ஒரு ரெண்டில் ஒன்று சேர்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து கோகோனட் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி அரை டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து கொள்ளுங்க. ஸோ இந்த நாளையுமே நல்லா சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம சீனி சேர்க்கறதுனால நம்மளோட உதடுகளை வந்து ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நல்லாவே ஈஸியாக இருக்கும். ஸ்க்ரப் பண்ணுறதுனால நம்மளோட உதடுகளில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாமே கலண்டு வாரத்துக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட உதடு வந்து அழகாக பொலிவாக வாரத்துக்கு உதவியாகவும் இருக்கும். அதே மாதிரி நாம் சேர்த்திருக்கிற தேசிக்காய் சாறில் பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் தன்மை இருக்கிறதுனால நம்மளோட உதடுகளில் இருக்கிற கருமை வந்து நீங்கிறதுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அதே போல் ஆயிலும் தேனும் வந்து நம்மளோட உதடை வந்து நல்லா சாஃப்டாக வச்சுக்கொள்கிறதுக்கான மாய்ஸ்சரைஸ் தன்மை வந்து அதில் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா சீனி நல்லா கரைஞ்சி போகாத மாதிரி வீடியோவில் பார்க்குறது போல் கிறிஸ்டலாக இருக்கிற மாதிரியே மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா நம்மளோட உதடுகளை நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஈரப்பதம் எதுவும் இல்லாத மாதிரி தொடச்சி விட்டுட்டு வீடியோவில் காட்டுற மாதிரியே நல்லா மெதுமையாக ஸ்க்ரப் பண்ணி கொள்ளுங்க. ரொம்ப ஹார்டாக ஸ்க்ரப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உதடுகளில் காயங்கள் வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதே மாதிரி ரெண்டு விரல்களாலவே மசாஜ் பண்ணிட்டீங்க, அதாவது ஸ்க்ரப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உதடுகளில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாமே கலண்டு வந்துடும். ஸோ இது மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு இந்த அப்படியே நீங்கள் உதடுகளில் வச்சுக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நல்லா ரிலாக்ஸாக இருந்துட்டு உதடுகளை கழுவி பார்த்தீங்கன்னா உதடு வந்து நல்லாவே பேபி ஸ்கின் போல் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதிலே முக்கியமாக நீங்கள் இந்த விரல்களை பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஆயில் தன்மையாக நல்லா பார்க்குறதுக்கு ஷைனிங்காக இருக்குதோ அதே போல் உங்களோட உதடுகளும் நல்ல அழகாக பொலிவாக ஷைனிங்காக முக்கியமாக நல்லாவே pinkish கலரில் மாறும். ஸோ இதே மாதிரி நீங்கள் கண்டினியூவாக வாரத்தில் ரெண்டு முறை இதை செய்துட்டு வாங்க. அடுத்ததாக நம்மளோட உதடுகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாய்ஸ்சரைஸ்டு க்ரீம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டி ஒரு சின்ன பவுலில் அரை டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கொள்கிறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லாட்டி ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. முக்கியமாக ஆயிலில் தேன் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ பொறுமையாகவே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லாவே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா உதடுக்கு தேவையான மாய்ஸ்சரைஸ்டு க்ரீம் ஈஸியாக செலவே இல்லாமல் வீட்டில் செஞ்சிடலாம். இதை நீங்கள் காலையில் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி தூங்குறதுக்கு முதல் கூட யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் கண்டினியூவாக உங்களோட உதடுகளுக்கு பூசிட்டு வர்றதுனால உங்களோட உதடு அவ்வளோ பொலிவாகவும் அதே மாதிரி நல்ல சூப்பர் சாஃப்டாகவும் இருக்கும். முக்கியமாக உங்களோட உதடுகளில் இருக்கிற கருமை நீங்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஈஸியாக ஏதாவது உங்களுக்கு உதடுக்கு செய்யணும் அப்படின்னா நீங்கள் கடைகளில் ஏதாவது நல்ல தரமான லிப் பாமாக வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் காலையிலையும் இரவையிலையும் எந்த ஒரு காரணத்துக்கும் மிஸ் பண்ணாமல் தொடர்ச்சியாக நீங்கள் லிப் பாம் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே உங்களோட உதடு வந்து பழைய நிலைமைக்கு வாரத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இந்த ரெமடிஸ் எல்லாமே வீட்டில் நம்ம செலவே இல்லாமல் செய்யக்கூடிய ஈஸியான முறைகள். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே தாராளமாக இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணுற லிப் பாம். இதுக்கு முதல் வெஸ்லின் பிராண்டை லிப் பாம் தான் யூஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். அதுவுமே நல்ல பிராண்ட். பொதுவாக லிப்ஸுக்குரிய லிப் பாம் திக்னஸாக இல்லாமல் நல்லாவே தின்னாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் வாங்குகிற லிப் பாம் எப்போவுமே தின்னாக இருக்குதா அப்படின்னு ஒருக்கா டபுள் செக் பண்ணி கொள்ளுங்க. அண்ட் இதே மெத்தடில் நீங்களுமே உங்களோட லிப்ஸை வந்து பராமரிக்கும் போதோ உங்களோட லிப்ஸில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கி அழகான லிப்ஸ் உங்களுக்கு மிக விரைவிலே கிடைச்சிடும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் புதுசாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.